நல்ல வாழ் தகு பேடா நாராயணம் சொல்லு ஒண்ணுமே செய்ய ஒண்ணுமையே தரல இந்த சாமியை குண்டுறத விட சும்மா போகலாம் அப்படின்னு மக்கள் எல்லாம் மனசுக்குள்ள கருவிக்கொண்டே இருக்கிற ஒரு இழிநிலை

இதெல்லாம் உலகத்தில் இருந்தா இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இதை கொண்டு வைக்கிறான் காலம் கடந்தாலும் கலாச்சாரம் உங்களுக்கு என்ன வேலை சொல்லு இந்த மாதிரி இல்லைன்னா உனக்கு என்ன வேலை சொல்லுவக்கா உங்களை பிள்ளைப்புக்கும் அதனை ஆட்டி வச்சு அதை ஆட வச்சு யாரு யாரு